நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் ரவை சேர்த்துருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் எடுக்கலாம். இது கூட நான் 1/4 கப் அரிசி மாவு வந்து சேர்த்துருக்கேன். அரை கப் ரவைக்கு 1/4 கப் அரிசி மாவு வந்து கரெக்டாக இருக்கும். இது கூட 1 கப் அளவுக்கு மோர் வந்து நான் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் தயிரில் 1 கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து எடுத்திருக்கேன். அதை சேர்த்துருக்கேன். இது கூட அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். மோர் சேர்க்கறதுனால நமக்கு இந்த வடை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இந்த மாவுக்கு தேவையான உப்பு நான் இதில் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருக்கேன். இப்போ இதை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். நமக்கு நல்லா கெட்டியாக உளுந்து மாவு மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. ரவையும் அரிசி மாவும் நல்லா குக் ஆகி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இதை வந்து ஃபேனுக்கு கீழே ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ இந்த மாவு நல்லா ஆறிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் ஒரு பாதி வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் நான் சேர்த்துருக்கேன். இது கூட காரத்துக்காக 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்க்குறதுனால வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வரும். 1 ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இது உளுந்து மாவு பதத்தில் கையில் ஒட்டுற மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இப்போ கையில் வந்து கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி உருட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப லூஸாக இருந்தாலும் உங்களுக்கு வடை வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் வடை ரொம்ப ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி உளுந்து மாவு பதத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதை எண்ணெயில் போடணும். ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ அதை நம்ம உளுந்த வடை போடுற மாதிரியே பால் ஷேப்பில் எடுத்துகிட்டு நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி லைட்டாக குத்தி விட்டுட்டு போட்டிங்கன்னா போதும். நமக்கு வந்து கையில் வந்து கொஞ்சமாக தண்ணி தொட்டிங்கன்னா தான் ஒட்டாமல் அழகாக வரும். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் தான் போடணும். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா கிறிஸ்பியானதும் மெதுவாக இதை திருப்பி விட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியானதும் இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிடலாம். அவ்வளோதான், இன்ஸ்டன்ட் மெதுவடை வந்து ரெடி ஆகிட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன். தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு நமக்கு உளுந்த வடை சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த கிறிஸ்பியான இன்ஸ்டன்ட் மெதுவடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் அரிசி மாவு சேர்த்ததுனால நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.